ஐசே படாது, ஐசே போடாது.
அண்ணா எவ்வளோண்ணே கிலோ இது? ஏண்ணே கிலோ எவ்வளோண்ணே?
ரேட் கேட்கக்கூடாதா? இங்கே இங்கே கவர் வெளியில் போட்டுக்கணும். அடுத்து இன்னொரு 2 கிலோ எடுத்து கும்பலா மட்டும் எடுத்து விட்டு டக்கு. எவ்வளோடா இருக்கு? வணக்கம் உங்கள் மீனவன். பாருங்க, கவர் நிறையா மீன் வாங்கியாச்சு கரவலையில். அந்த மீனை பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதில் வாங்கியாச்சு. இப்போ வாங்கிட்டு கிளம்பியாச்சு. எங்கே கிளம்ப போகிறோம்னா, நமக்கு ஃபேவரட் எப்போவுமே நம்ம ஒரு மெத்தடில் சமைப்போம். அதே மாதிரியே உங்களுக்கு நம்ம சமைச்சு கொடுக்க போகிறோம். அதுக்காண்டி ஒரு லொக்கேஷனை தேடி இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
வச்சுட்டாங்க. இது கல்ல மீனை பொறிக்கவா இல்லை என்ன பொறிக்கவான்னு தெரியலங்க. மீன் அடிக்க வச்சிடலாங்க.
பாருங்க,
வாங்க, இப்போ பிடிச்ச மீனாங்க. இப்போ தாங்க பார்க்குறேன். நம்ம ஊர்ல எல்லாம் 4 நாள் 5 நாள் ஆகும். ஆனால் அவன் வந்து உடனே இங்கே வந்து மீன் சமைச்சு சாப்பிட்றோம், டேஸ்ட்டாக இருக்குங்க.
கடை விட போறீங்களா குட்டி புலி?
என்ன என்ன இப்போ கருவாடு கடையாண்ணா இல்லை மீன் கடையாண்ணா?
மீன் கடை.
இல்லைண்ணா, இதோட குட்டி குஞ்சு கடை வைக்கலான்னு இருக்குங்கண்ணே.
மீன் குஞ்சு தெளிவா சொல்லிட்டேன் கொஞ்சம். நல்ல வேளை மொட்டையா குஞ்சு கடைன்னு சொல்ல, மீன் குஞ்சு அப்படியே அடிக்கிறோம் சூப்பரான.
மீன் அடிக்கலாமே.
நான் வந்துக்கிட்டு மெத்தேட தான் சொன்னேன், இப்படி சுட போறேன்னு. குட்டி புளியே புரிஞ்சா ஒரு வாட்டுக்குள்ள அடிக்கிட்டாரியா. கற்பூர புத்தின்னா குட்டி புலி ஒரு ஆட்டை சொன்னா அப்படியே கப்புன்னு முடிச்சிருவோம்லண்ணா.
ம் அடுத்து என்னென்ன பண்ண போகிறோம்?
அடுத்து அப்படியே இது மேலே நம்ம நெருப்பு அப்படியே மூட்ட வேண்டியதான்.
நெருப்பு ஃபயர், புஷ்பானா ஃபயர் நினைச்சீங்களா? World fire.
அப்போ அந்த அதை சொல்லு.
புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சில என்ன பாத்து குளர்ற.
சரி விடு, ஏதோ வளர்த்து கிடக்கட்டும்.
மறந்துட்டு தானே உனக்கு.
அந்த புஷ்கா புஷ்கா அப்புறம் மறந்துச்சு.
அதான் வரல.
புஷ்கா
புச்சி புஷ்பா.
ஆர்லிக்கு ஒரு ஃபோன் அடினேன். மீன் மேலே வந்து இந்த மட்டை பாருங்க, காஞ்ச மட்டை, பனை மட்டை இருக்குது. இதை எடுத்து அப்படியே மேலே சும்மா போட வேண்டியதாண்ணா.
அப்படியே பண ஓலைய.
பனை ஓலையை இது கருகிடாதுல்ல மீன்? அப்புறம் கருகாது.
ஆஹா, கருகாது கருகாது.
பாருங்க, அண்ணன் நிறைய தடவை அது மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்காங்களாமா. எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் அண்ணனுக்கு.
தோல் கருகத்தான் செய்யும், ஆனால் மீன் நல்லா இருக்கும்.
மீன் நல்லா இருக்கும். பாருங்க, தரமான மீன் இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்க போறோம்.
ம், அப்படி இங்கிட்டு இங்கிட்டு இருக்கு. அப்படி என்ன இருக்கு? அப்படியே இந்த 4 ஓலையை வச்சு ஒரு
ஓகே,
நீ அப்படியே எடு, நான் அது மேலே அப்படியே கொண்டு வந்து போட்டுறேன்.
அவருக்கு கூட
இது மேலே வச்சிருந்தியா?
அப்படியே கொண்டு வந்து அது மேலே வச்சிடறேன்.
சரி ஓகே.
இருங்க இருங்க, உள்ள ஒரு மீன் உள்ள போகும்.
நீ ஆல்ரெடி சொல்லியாச்சுல்ல.
அப்படியே சொல்லுங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே நம்மளும் கலந்து போகணும்னு சொல்லி அப்படியே இது பண்ணிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் அடிக்காச்சு. ஓலையெல்லாம் கொண்டு போய் போட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். நம்மளும் கொண்டு போய் ஓலையை போட்டு மீனை பற்ற வைக்க போகிறோம். அண்ணே போட்டுட்டுமாண்ணே?
அண்ணா, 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 இருங்கண்ணா, இருங்கண்ணா. உள்ள மீன் அறுக்க போனேன்னு விட்டு என்ன சேர்த்து அடிச்சிருவீங்க போல.
என்னடா பண்ற உள்ள? சொல்றா, நீ இருக்கிறதே தெரிய மாட்டேங்குதே.
அப்படியா? ஐயா,
கொஞ்சம் விட்டா மீனோட நம்மளையும் சுட்டுருவாங்க போலயே.
ஆஹா, நான் போயிட்டு வரேனே.
ஆஹா, சரி ரைட்டு.
அண்ணன் பற்ற வைக்கிறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பற்ற வைக்கிறாங்கங்க. இது எரிஞ்சக்கப்புறம் தான் மீன் சாப்பிட முடியும். எல்லா ஓலையுமே.
நான் பற்ற வைக்கிறீங்களா இல்லை?
காத்தடிக்குது குட்டி புலி.
காற்று அடிக்குது, காற்று மேலே, காற்று சைடில்,
என்ன இருக்கு இதில் வைங்கண்ணே. காற்று மேலே, காற்று கீழே, காற்று மேலே காத்தடிக்குது, காற்று ரொம்ப நாத்தடிக்குது, சைடில் பார்த்தா குப்பை மேடுமா.
காற்று அடிக்குது. சைடில் பார்த்தா மீன் மேடுமா.
போதும், காப்பி ரைட் ஆயிடும்.
இது காப்பிரைட் ஆகுமா?
அண்ணன் வந்து பட்டையில எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் கிட்டக்கு போனால் நானும் வெந்துருவேன்னு சொல்லிட்டாங்க.
சூடுண்ணா சூடுண்ணா.
அதனால பக்கத்தை ஓரமாக நிற்கிறேன். அவங்க எடுத்து முடிச்சுட்டு நம்ம போய் என்னன்னு பார்ப்போம்.
என்ன பண்ணா மட்டையை ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஏன்னா மேலே ஃபுல்லாக வெந்துருச்சு.
ஊதி விடு, ஊதி விடு, ஊதி விடு, ஊதி விடு, ஊதி விடு,
இப்போ மீனை திருப்பி வச்சு திருப்பி மட்டையை போட்டு திருப்பி நெருப்பு வைக்க போகிறோம்.
ஊதி விடு. இல்லைன்னா இங்கே
நடுவில் உள்ள மீன்லாம்
தூசி எல்லாம் மேலே வந்துடுச்சு. சைடில் வந்துட்டு மீன் நடுவில் கூட வெந்திருக்குங்க.
ஃபஸ்ட் சொல்லு, ஃபஸ்ட்.
உதயம் சுப்பு வந்து ஊதி ஊதி எல்லாத்தையும் தள்ளி விட்டான்.
மீன் ஆனா சரியான வாசனைண்ணே. சுட்ட மீன் வாசனை அப்படியே அருமையா இருக்கு.
சாம்பார் பழம் தள்ளிட்டான். நான் ரெண்டு மீன் வச்சு அடிக்கிறோம்.
But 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 but
வேணா வேணா வேணா, பரட்டுண்ணே, நெருப்புண்ணே, பார்த்துண்ணே,
சுட்டு சூடாக இருக்குங்க. மீன்லாம் சுடுதுங்க. மண்ணு சுடுது.
பார்த்து பார்த்து.
என்னோட கை கை சுடுங்க.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
வா
இதெல்லாம் வந்து பெரட்டி வச்சாச்சு. மறுபடியும் இந்த ஓலையெல்லாம் போட்டு எரிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோங்க.
எவ்வளோ சூப்பராக மீன் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்க. உண்மையிலேயே செம்மையாக இருக்கு.
அதில் எண்ணெயை ஓடி இருக்காங்கண்ணா. எண்ணெய் ஓடுங்க, இந்த எண்ணெய் ஓடி இருக்கா?
ஆமாண்ணே, இங்க பாருங்க ஆயில்
அதான் கேட்க சாப்பிட்றாதீங்க.
செம்மையா. ரெடியா?
அதை உடஞ்சதை மட்டும் விட்டுருங்கண்ணே. நல்ல மீனாக எடுத்துங்க.
ரெடியா
எடுத்து வைங்க, எடுத்து வைங்க.
இந்தாண்ணா ஓலை. சுப்பு உனக்கு சேர்த்து எடுக்கவா?
அண்ணா கத்தி எடுத்துருந்தீங்களா?
ஓலந்தா. உனக்கு சேர்த்து எடுக்கவா? ரெண்டுத்தையும் சேர்த்து.
எடுத்து வந்தீங்களா? பண ஓலை வெட்டவா?
தம்பி, எடுத்து வைக்கலாமா?
எடுத்து வைங்க.
இல்லை, அதான் சும்மா.
ரெடியா? ரெடியா?
இந்தாண்ணா பெரிய மீனா உனக்கு தானே
சூப்பராக மீன் ரெடி ஆயிடுச்சு. குட்டி புளிக்கு தான் எல்லாம்.
எடுத்து வைங்க, எடுத்து வைங்க, எடுத்து வைங்க, எடுத்து வைங்க.
அடுத்து சுப்புக்கு.
அண்ணா.
நாங்கள் அப்படியே நைஸாக ஓடிடுவோம்.
இங்க மீனை பாருங்க, உண்மையா செம்மையான மீனுங்க. உங்கள் மீன் அண்ணன் வீட்டுக்கு வந்ததுல எனக்கு வந்து திருப்தியா இன்னைக்கு மீன் கறி சரியான விருந்து மாரி ஆயிடுச்சு. எல்லாம் வந்து குழம்பு மீன் வறுத்து பொரிச்சு வச்சாலும் விருந்து கிடையாது. இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுத்தாலே விருந்து தான் எங்களை பொறுத்த வரைக்கும். அந்த மீன்ல அருமையான மீன், ஃபுல் சதையோட. ஆஹா, இதுல வந்துட்டு மசாலா டேஸ்ட் சுத்தமா கிடையாது. இந்த எந்த டேஸ்ட், இது ஒரு ஃபிளேவர், இந்த மீனுக்கான ஃபிளேவர், இது ஒரிஜினல் ஃபிளேவர். அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆஹா, செம்மையா இருக்கணும் உண்மையாவே. நான் வீட்டில் கூட சில மீன் வறுப்பாங்க, இந்த கவுச்சி வாசனைன்னு ஒன்று வரும். எனக்கு இந்த மீனில் வந்து இந்த சுட்ட வாசனை தான் வருது தவிர அந்த கவுச்சி வாசனைங்கிறது எனக்கு சுத்தமாக வரல.
ஃப்ரெஷ் மீனில் கவுச்சு வராதுல்ல.
வராதுங்களா?
ம்.
ஐயோ, அப்படின்னா எங்கள் ஊரில் ஏமாத்தி என்கிட்ட வித்துட்டு போயிடுறாங்க போல இருக்கு.
ஒரு மீனில் ஸ்மெல் அடிக்குன்னா அது பழைய மீன். மேக்ஸிமம் ஒரு 4-5 நாளாவது ஆன மீனாக தான் இருக்கும்.
அப்படிங்களாண்ணா?
ஆமாம்,
படி, ஆனால் சூப்பராக இருக்குண்ணா மீன். அப்படியே பிரட்டி போட்டு இன்னொரு பக்கம் இந்த தோலை மட்டும் வந்து இருக்காருங்க. இந்த தோலை லைட்டாக அப்படி வழிச்சு விட்டா கீழே ஊந்துருது.
இந்த தேவை மட்டும் ஒன்று.
அதுக்கப்புறம் அந்த சதையை மட்டும் நம்ம பேர்த்து அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியதான். பாருங்க, ஃபுல்லாக அப்படியே பாருங்க, சதை மீனில் உள்ளது நல்லா சூப்பராக வந்திருக்குது.